கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறையா கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி. யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட், இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே அன்பால் நான் உன்னை அடிபணிவேன் என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு, முப்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூத்துக்கு நூறு நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, கா திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, நூத்துக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
மகர ராசி, ராசிக்கு இரண்டாவது வீட்டுல கும்ப ராசியில ராகு பயிற்சியும், ராசிக்கு எட்டாவது வீடு சிம்ம ராசியில கேது பயிற்சியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பல இடையூறுகளுக்கும் இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நஷ்டமும் அவப்பேறு அவமானத்தையும் சந்திச்சிருந்த மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவானுடைய பெயர்ச்சி. அப்பா பெருமூச்சு விடக்கூடிய நேரம். ரெண்டரை வருஷம் இல்லை, எப்படி போணுச்சுன்னே தெரில. அஞ்சு வருஷம் சனியோடைய ஆதிபத்தியம் முடிஞ்சு இப்ப சனி பகவான் இருக்க வேண்டிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால உங்களுக்கு இனிமே யோகம்தான். உங்க பிள்ளைங்க இல்ல நீங்க வெளியூர் வெளிதேசத்துல பிரயாசிக்கு பிரயாணிக்கக்கூடிய அமைப்போ, இல்ல பூர்வீக சொத்து நல்ல விலைக்கு வித்து உங்க குடும்பத்துல இருக்க பிள்ளைங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் காட்சி பண்ணக்கூடிய ஒரு தன்மையோ, இல்ல உங்க பிள்ளைங்க வெளிநாட்டு பிரவேசத்துல வேலை வாய்ப்பு வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எட்டாம் இடத்துல சிம்மராசியில வந்து கேது பகவான் பெயர்ச்சினால ஞானம் அதிகமாயிடும், அப்பா மேல பாசங்கள் அதிகமாயிடும், மாமனார் மேல பாசங்கள் அதிகமாயிடும். படிக்கிற குழந்தைங்க பிரில்லியண்டா படிப்பீங்க. ஒரு கட்ட காலத்துல நாக தோஷம் இருக்கக்கூடிய பிள்ளைங்க, ராகு தசை நடக்கிறவங்களுக்கு இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு ராகு பகவான் பெயர்ச்சினால படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்க போகுது. கால தாமதமா திருமணம் இருந்துகிட்டு இருந்த பெண்களுக்கு ஆண் குழந்தைங்களுக்கும் நல்ல கல்யாணம் நடக்க போகுது. உச்ச நிலையில இருக்கு உங்க ஜாதகம் தன்மை. மகர ராசிக்கு யோகம்தான். அற்புதமான நண்பர்கள் உங்களுக்கு அமையக்கூடிய நேரம்தான். நண்பர்கள்னாவே ஏணிப்படி, ஒரு ஏணிப்படி உங்களுக்கு கிடைக்கும். உங்களை ஹோப் பண்றக்கூடிய நண்பர். உச்ச நிலைமைக்கு போக போறீங்க. பட்ட துன்பம் எல்லாம் போதும். சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு உண்டான பிரச்சனைகளும் உடல்ல பல நோய் வருத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ராகு பகவான் யோகத்தை தான் கொடுப்பாரு. சனி பகவான் வீட்டில தான் இருக்காரு. கேது பகவான் சிம்ம ராசியில சூரியனுடைய அமைப்புல இருக்காரு. உங்க பிரச்சனை முடியுது. சொத்து பத்து இழுபறில இருந்தாலோ, சொத்து பத்து கேஸ்ல இருந்தாலோ, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்திருந்தாலோ ஒன்று சேரக்கூடிய நேரம் உண்டு. நல்ல நிலைமை இருக்கு. கணவன் மனைவி பொதுவா மகர ராசியில ஆண்கள் இருந்தா பெண்களுக்கு துரோகம் பண்ணிருப்பீங்க. இப்ப ஒட்டுணர்ந்து மன்னிச்சுக்கோன்னு அப்படின்னு கேட்டு மனைவியோட சேர்ந்து வாழ போறீங்க. மனைவி தெரிஞ்சோ தெரியாமையோ கணவன் கணவனுக்கு துரோகம் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க சொல்லி சரணாகதி ஆகக்கூடிய நேரம். மறப்போம் மன்னிப்போம். அப்படி இருந்து குடும்பம் இனிமே செழிப்பாகும். இது விதி. விதிய மதியாலத்தான் வெல்லணும். பொதுவா அந்த மதின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நீங்க விட்டனாலதான் இவ்வளவு கஷ்டம். ஒரு ஒருத்தவங்க காசை ரெட்டி பார்க்கலாம் சொல்லி காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க. கணவனுக்கு தெரியாம மனைவி நல்லா சம்பாரிச்சிடலாம் கேட்டு எங்கேயாவது காசு பணம் போடுவீங்க, மாட்டிக்குவீங்க. இப்படி மாட்டிக்கிட்டனாலதான் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மை இல்லாம விலகி இருந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குங்க. இனிமே நல்லா இருப்பீங்க. மகர ராசி பெண்கள் நல்லா இருப்பீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் படிப்பாங்க. திருமண தடை உள்ளவங்க திருமண யோகங்கள் கிடைக்கும்.
மறக்காம சனி பகவானை நல்லா வழிபடுங்க. டைம் இருந்துச்சுன்னா சென்னை பல்லாவரம் பொழிச்சலூர்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவானுக்கு தனி கோவில். அங்க சனிக்கிழமை காலையிலயோ சாயந்தரமோ வழிபடுங்க. அந்த பொழிச்சலூர் கோயில போயிட்டு வழிபட்டு வாங்க. அஷ்டமி தினத்திலையும் அங்க போய் வழிபடுங்க. இந்த கோயில் வாசல்ல எங்கேயாவது நிப்ப ஒரு ருத்ராட்சம், ஒரு விபூதி பை, இல்லை ஒரு கயிறு கீறு வாங்கிக்கிங்க. காசெல்லாம் கிடையாது. உங்க வாழ்க்கை தரம் உயரும், உச்ச நிலைமையில இருப்பீங்க. பட்ட துன்பம் எல்லாமே போதும். யோகங்கள் நிறைஞ்சிருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா திருநள்ளாறு போங்க. எங்க கிடைக்குதோ அந்த கோயிலுக்கு போங்க. இனிமே உங்களுக்கு யோகம் தான் ஐயா. மகர ராசி பொன்னான நேரம், மண்ணான காலங்கள் வருது. மூணு கிரகங்களும் உச்ச நிலையில தான் இருக்கு. சொல்ல போனா அற்புதமான நேரம், அரசனை போல வாழக்கூடிய நேரம், அகமகிழ்ந்து வாழ போறீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. ஞான மார்க்கத்திலையும் தெய்வ மார்க்கத்திலையும் சிவனுடைய மார்க்கத்திலையும் போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் நிறையா இருக்கு. பெண்கள் சிவனை, ஆஞ்சநேயரை, முருகக்கடவுளை பிடிச்சுக்குங்க. ஆண்கள் அம்பாளை பிடிச்சுக்குங்க, ஒரு சித்தரை பிடிச்சுக்குங்க. இப்படி யோகங்கள் இருந்திருக்கக்கூடிய மகர ராசிக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது. நம்மளா பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க கூடாது. சந்தோஷமா குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மையா பிள்ளைங்களோட வாழ்ந்து வந்தீங்கன்னா அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழுவீங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேலும் மேலும் சிறப்போட வாழணும். டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, ஒரு மஞ்சள் தரேன், பயன்படுத்துங்க. சனி பகவான் கோயிலுக்கு பொழிச்சலூர் வாங்க, சனிக்கிழமை ஏதாவது ஒரு பொருள் தரேன், குறையில்லாம இருப்பீங்க. பொதுவா இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க, உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டுல சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு ஆறு படை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு மேலே முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்கு தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய ஃபோட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன், ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.